Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமணம், வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை, நண்பர்கள் வட்டாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangalai தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால உங்களுக்கு டைம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய rasi palangal மட்டும்தான் இந்த வீடியோவில் வரும். ஸோ மற்ற ராசிக்காரர்களும் அவருடைய rasi palangalai தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியே இருக்கக்கூடிய லிங்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் 11ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு ஒரு பிரதோஷ தினம் நண்பர்களே. மாலை நேரத்தில் அனைத்து சிவன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் நண்பர்களே. அதில் கலந்து கொண்டு நீங்கள் சிவன் அருள் பெறுவதற்கு உகந்த ஒரு நான்கு பிரதோஷ தினம் இன்றைய தினம். இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறாருங்க. மேலும் 7ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுகிறது. மேலும் 11ஆம் இடத்துல மிகச்சிறந்த அமைப்பாக சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றிகளை பெறக்கூடிய, எல்லாமே தொட்டதெல்லாமே பொன்னாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைறதுனால உங்களுக்கு எல்லாமே சிறப்பான வெற்றிகளை பெறுங்க. ஒரு லிஸ்ட்டை போடுங்க, உங்களுடைய காரியங்கள் எல்லாமே முயற்சித்து பாருங்க. இன்னைக்கு ஆல் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான உதவிகள், என்னென்ன உதவிகள் வேணுமோ எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு உதவுறதுக்கு நிறைய பேர் இன்னைக்கு காத்திருப்பாங்க. அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு நிம்மதி பெருகுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய பணிச்சுமைகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. எனவே சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக முடித்து பொறுப்புகளை குறைத்துக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே அமையும். உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தையும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். எனவே இரட்டிப்பு ஆரோக்கியமான சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. மிக மிக மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் வீடு புதுசாக வாங்கணும் அல்லது காலி இடம் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. கல்வி தொடர்பான மாணவர்கள் வந்து எந்த முயற்சிகள் எடுத்தாலும் எல்லாமே சக்சஸ் ஆக மாறும். எனவே மாணவர்கள் கல்விக்காக அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது எனக்கு அவசியம் நண்பர்களே. மேலும் உங்களது குருநாதர்களின் ஆலோசனைகள் மனதில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஆசிரியர்கள் குருநாதர்களின் வழிகாட்டுதலை மேற்கொண்டு ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வி முன்னேற்றம் மாணவர்களுக்கு வெகு சிறப்பாக இருக்குங்க.
மேலும் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை இப்போ உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். எனவே இதுவரைக்கும் இழுபறியாக இருந்தக்கூடிய வம்பு வழக்குகளை இப்போ உங்களுக்கு நல்ல திருப்புமுனை ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. எனவே அதிலும் உங்களுக்கு நல்ல ஜெயம் உண்டு, எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். எனவே இன்றைய தினம் நீங்கள் நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்க. உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் புதுமையான விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களது உறவினர்களை என்ன யோசிக்கிறாங்க, என்ன உங்ககிட்ட எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற மாதிரியான நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைந்த நண்பர்களே. எனவே உறவினருடைய எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புரியும். உங்களின் மன மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏன்னா மனஸ்தாபங்களை தீர்ப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உணர்வு ரீதியாக நீங்கள் எளிதில் காயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உணர்ச்சிகரமான விஷயங்களை நீங்க ரொம்ப வந்து சென்சிட்டிவா இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து, அந்த மாதிரி சூழல்கள்ல இருந்து நீங்க காயப்படாம தள்ளி இருக்கிறதா நல்லது நண்பர்களே. தள்ளி இருந்து வேடிக்கை பார்க்கறதா நல்லது நண்பர்களே. பெரிய ஒரு டீமாக நீங்கள் ஈடுபட்டுக் கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்குகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் தனித்து செயல்படுவதை விட நீங்க வந்து கூட்டாக செயல்படுவது உங்களுக்கு நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுடைய ரொமான்டிக்கான எண்ணங்களுக்கு பிரதிபலனாக எதுவும் கிடைக்காது நண்பர்களே. எனவே ரொமான்ஸ் நீங்கள் செய்வதற்கு உகந்த நாள் எல்லாம் இது. எனவே இன்றைய தினம் நீங்கள் புதிதாக ஏதாவது ப்ரப்போஸ் பண்றீங்கன்னா கூட இன்னைக்கு நீங்க செய்யக்கூடாது. இன்னைக்கு ரொமான்டிக்கு உகந்த ஒரு நாளாக இல்லை நண்பர்களே, அதுக்கு சாதகமாக இல்லை. பொறுமையாக இன்றைய தினத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் பொழுதுபோக்குகளுக்காக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க குடும்ப உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்து நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியாம உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாம போகலாம். ஆனா அதற்காக நீங்க வந்து அவங்களை வந்து வற்புறுத்தக்கூடாது. உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப தான் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை வந்து வற்புறுத்தக்கூடாது. அதுல நீங்க கொஞ்சம் விடாப்பிடியாக இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் ஃபிளெக்சிபிளா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நேரத்தை நல்லபடியா மாற்றணும் அப்படின்னா உங்களுடைய ஸ்டைலை நீங்க மாத்திக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் கஷ்டமான பிரச்சனைகளாக இருக்கும் சில பிரச்சனைகள், அதிலிருந்து எளிதாக உங்களால் விடுபட முடியும். எனவே அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கான்டாக்ட்ஸ், உங்களோட தொடர்புகள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு உங்களுடைய தொடர்பு வட்டாரங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க நண்பர்களே. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு டைமே கிடைக்காது. ஆனால் மாலை நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான ஓய்வு நேரம், போதுமான நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதற்கு மாலை நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்னைக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கையில உங்களுக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தோன்றினாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாகவே அமையும். சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பெரும்பாலான விஷயங்களை வந்து சென்டிமெண்ட்டாக காயப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தள்ளி இருக்கிறது நல்லது. காயம் ஏற்படக்கூடிய, மனக்காயம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் வந்து இன்னைக்கு இங்கே சூழ்நிலைக்கு அந்த சூழ்நிலைக்கு போகாதீங்க. மற்றபடி நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள், எல்லாமே வெற்றிகரமாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் தொடர்பான விஷயங்களில் நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். தொழில் தொடர்பாக புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதிலும் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. காதல் விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படுங்க. அலுவலக பணிகள் உங்களுக்கு பணிச்சுமை குறைந்து மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கல்வியில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. நல்ல வாய்ப்புகள் கல்வியில் உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் சொந்த பந்தங்கள், ரிலேட்டிவ் எல்லாம் என்ன யோசிக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத புரிதல் இன்னைக்கு ஏற்படும். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலையை கொண்டு வரும். நல்ல ஒரு புரிதலை உங்கள் உறவினர்கள் மத்தியில் ஏற்படுத்திக் கொள்வதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. மனமகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கல்வியிலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், முன்னேற்றம் ஏற்படும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே செய்து தர நிறைய பேர் ரெடியாக இருப்பாங்க. எனவே அதுக்கு நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வீடு கட்டணும் அல்லது மனை புதுசாக காலியிடம் வாங்கணும்னா அந்த மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகளை இப்போ நல்ல திருப்புமுனை உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தேவையான உதவிகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். அசைய சொத்துக்கள் குறித்த எண்ணங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.